வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. நோய்களுக்கு காரணமாக இருக்கிற உடல் கழிவுகளை இயற்கையாக வெளியேற்றுறதுக்கு என்ன வழிகள் இருக்குது அப்படிங்கிறத பகிர்ந்து கொள்ள முடியுமா ஐயா?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நோய் என்றால் ரசாயன மாற்றம் என்று மகரிஷி சொல்லியிருப்பார்கள். உடல்ல எந்த இடத்துல எந்த ரசாயனம் எவ்வளவு என்ன தரத்தில் இருக்க வேண்டுமோ அப்படி இல்லை என்றால் நோய் ஆரம்பமாகி விடுகிறது. உடல்கள் முழுவதும் செல்களால் கட்டப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு செல்லும் சிற்றறைகளும் தனது வேலையை செய்யும் பொழுது ஒரு கழிவு வரத்தான் செய்யும். அது தவிர நாம் சாப்பிடும் உணவை சத்து வேற சக்க வேறையாக பிரித்து எடுக்கும் பொழுது அந்த சக்கை, அந்த கழிவுகள் நம் உடலில் இருக்கிறது. அது மட்டுமல்ல, வெளிச்சூழலிலிருந்து மூக்கு, வாய், காது வழியாக உடலுக்குள் வரும் கழிவுகள். இந்த கழிவுகள் உடலில் தேக்கமுற்றால் ரசாயனத்தை மாற்றி நோய்களை ஏற்படுத்தி விடுகிறது. கழிவுகள் என்றால் ஒன்று திட கழிவு, இரண்டாவது திரவ கழிவு, மூன்றாவது வாயு கழிவு, நான்காவது ரசாயன கழிவு. நாம் சாப்பிடுகிற டேப்லெட், மருந்துகள், அதிலிருந்து வரக்கூடிய ரசாயனங்கள். இப்படி நான்கு வகைகளாக பிரித்திருக்கிறார்கள். இதற்கு இயற்கையான வழிமுறைகளை ஒரு சிலவற்றை நாம் சிந்திப்போம். ஒன்று, அன்னன்னைக்கு வீட்டில் சாப்பிடுகிற தட்டை எப்படி சாப்பிட்ட தட்டை ரெண்டு மூணு மணி நேரத்துக்குள்ளே கழுவி வைத்து விடுகிறோமோ அதே போல் உடல் முழுவதும் உள்ள செல்கள், உடல்ல முப்பத்தாறு ட்ரில்லியன் செற்றறைகள், அதாவது முப்பத்தாறு போட்டு பன்னெண்டு சைபர் போட்டால் என்ன வருமோ அத்தனை செல்கள், அது ஒவ்வொன்றும் ஏற்படுத்துகிற அந்த கழிவுகளை அன்றன்று வெளியேற்ற ஒரு உடற்பயிற்சி அவசியம் தேவை. மகரிஷி அவர்கள் கொடுத்திருக்கிற எளிய முறை உடற்பயிற்சி ஒன்பது பயிற்சிகள் இருக்கின்றன. குறிப்பாக தற்கால வாழ்க்கை முறையில் நாம் எந்தெந்த பாகத்தை நாம் அதிகம் பயன்படுத்தாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமோ அதற்கும் அங்கே உடற்பயிற்சி இருப்பதினால் நான்கு விதமான கழிவுகளையும் வெளியேற்ற உடற்பயிற்சி உதவி செய்கிறது. ரெண்டாவது, எக்ஸசைஸ் மட்டும் போதும். எப்ப என்றால் நாம் இயற்கை உணவை உண்டு வாழ்ந்தால். ஆனால் ஒரு நேரம் ஒரு பிரெட் ரொட்டி சாப்பிட்டால் கூட ஐந்துக்கும் மேற்பட்ட நச்சுப்பொருள் இருப்பதாக நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஹெல்த் தெரிவிக்கிறது. ஆகவே உடற்பயிற்சி தவிர நாம் வேறு பல இயற்கை முறைகளை பயன்படுத்த வேண்டிய கட்டாயத்தில் வாழ்கிறோம். அதிகாலையில் எழுந்தவுடன் ஒரு ஒன்றரை லிட்டர் தண்ணீரில் எலுமிச்சம்பழ துளி ஒரு நாலு துளிகளை சேர்த்து அதை நாம் தினசரி குடிப்பது கழிவுகள் வெளியேற்ற உதவி செய்கிறது. மூன்றாவது, வாரம் ஒரு முறை வெந்நீரில் ஒரு அரை எலுமிச்சம்பழம் ஒரு ஸ்பூன் தேன் விட்டு உமிழ் நீருடன் கொஞ்சம் கொஞ்சமாக உறிஞ்சி சாப்பிடுகிற மாதிரி அதை சாப்பிடும் பொழுது கழிவுகள் வெளியேறுகிறது. நான்காவது விஷயம், ஒரு கிளாஸ் தண்ணீரில் ஒரு ஸ்பூன் கல் உப்பு, அது வெறும் வயிற்றில் மாதத்துக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை இதையும் செய்யலாம். ஐந்தாவது விஷயம், திடக்கழிவுகள் இன்னும் வயிற்றில் இருக்கிறது என்றால் கடுக்காய் வாரம் ஒரு தடவை இல்லை ஹெவி உணவு சாப்பிட்ட பிறகு சாப்பிடலாம். தினசரி சாப்பிட்டால் மலக்குடல் ரொம்ப உலர்ந்து விடுகிறது என ஆயுர்வேத மருத்துவர்கள் கூறுகிறார்கள். ஆறாவது விஷயம், மூளை கழிவு. நாம் உடலில் இருக்கிற கழிவு கூட ஈஸியாக வெளியேற்றிடலாம். ஆனால் மூளையில் இருக்கிற கழிவை வெளியேற்றுவதற்கு கபாலபதி பயிற்சியும் ஆர்இஎம் தூக்கம், அதாவது விழி இயக்கமற்ற உறக்கம், இது கண்டிப்பாக அவசியம், ஒவ்வொருவருக்கும் தேவை. ஏழாவதாக, அப்படியும் உடலில் நமக்கு கழிவு இருக்கிறது என்றால் எனிமா என்று ஒன்று சொல்லுவார்கள். நாம் அதை கொஞ்சம் சுடு தண்ணீரில் வைத்து கொடுத்தோம் என்றால் இயற்கை கழிவுகளை வெளியேற்றி விடலாம். இது அத்தனையும் நாம் இதை நாம் செய்ய செய்ய நேச்சுரோபதி இயற்கை மருத்துவ தத்துவப்படி அனைத்து நோய்களுக்கும் காரணம் உடலில் இருக்கும் நச்சுப் பொருட்கள். இதை நாம் உணர்ந்து கழிவுகளை வெளியேற்றி ஆரோக்கியமுடன் வாழ்வோம். நன்றி, வாழ்க வளமுடன்.
உங்கள் வாழ்க்கையிலையும் வசந்தம் மலரணுமா? இந்த வாழ்க்கை கல்வியை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணுமா? Life at three sixty Sky Professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.